அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை நாலு வியாழக்கிழமை, ஏப்ரல் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருமூண்டி. பெருமூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசூர். தேசூர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. பெருமூண்டி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாக்கம். பாக்கம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து கல்லாடிகளை கூட்டு போய் கேட்டிங்கன்னா செம்பேடு ரூட்டில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாமண்டூர். மாமண்டூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் புக்கத்துறை கூட்டுரோடு போய் கேட்டிங்கன்னா மாமண்டூர் என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இனி மூன்று நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கின்றது. நாளை முதல் அனைத்து நாடக மன்றங்களும் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடக மன்றத்தையும் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.